Idhayam wishes you a very happy new year.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Idhayam wishes you a very happy new year.
AIADMK பொதுச் செயலாளர் பழனிசாமியின் அறிக்கை. திமுகவின் ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் தமிழகம் குற்ற பூமியாக மாறிவிட்டது. போதைப்பொருள் கடத்தல் முதல் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் குற்றவாளிகளில் பலர் திமுகவை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்ற திமுக அரசு முயற்சிப்பது கொடுமையானது. ஆட்சியாளர்கள் துணையோடு தப்பிவிடலாம் என்ற நம்பிக்கை பலருக்கு ஏற்பட்டு இருப்பதால் குற்ற செயல்கள் பெருகி வருவது அனைவரையும் தலைகுனிய வைத்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார சம்பவத்தில் ஈடுபட்டவர் திமுகவைச் சேர்ந்த நிர்வாகி என செய்திகள் வந்த நிலையில், அவருடன் பேசிய அந்த சார் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. உண்மை குற்றவாளியை பிடித்து சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்று பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உறுதியளிக்காமல் சில அமைச்சர்கள் அதிமுகவுக்கு பதிலளிப்பதையே கடமையாக கொண்டுள்ளனர். திமுக ஆட்சி இருக்கும் வரை பெண்கள், பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்காது என்ற அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் முதல்வர் Stalin மௌன சாமியாராக இருப்பது கண்டனத்துக்குரியது. பெண்களுக்கு பாதுகாப்பு அரணாக திகழ்கிறோம் என தம்பட்டம் அடிப்பதை விட்டுவிட்டு பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடும் காமுகர்கள் மீது திமுக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று Palanisamy வலியுறுத்தியுள்ளார்.